அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. எனக்கு அறியாமையை போக்கி நல்ல அறிவை கொடுக்கிறவரா திகழ்பவரே இறைவனே அப்படின்னு சொல்றாங்க. அறியாமை அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு புரியாம ஒரு விஷயம் பண்ணுவோம் இல்லையா? இப்போ இது இது செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. பட்டுன்னு நம்ம அதை செஞ்சிருவோம். செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான பலனை நம்ம அனுபவிப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரிலாம் நான் வந்து தெரியாம எந்த செயலையும் செய்ய முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு அறிவை கொடுப்பாரு. இப்ப நான் எந்த செயல் செஞ்சாலும் இதனால எனக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நான் வந்து யோசிக்க முடியும் என்னால. அதுக்கான தன்மையை, அதுக்கான அறிவை வந்து எனக்கு கடவுள் கொடுத்திருக்காரு, கொடுப்பாரு, கொடுக்குறாரு, கொடுத்திருக்காரு அப்படின்றதான் வந்து இந்த வரிகள்ல வந்து மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். அப்போ நம்ம கடவுள் கிட்ட போக போக நமக்கு வந்து நம்மளோட அறியாமையெல்லாம் நீங்கி நம்ம இந்த செயலை ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம் அப்படின்றத நமக்கு நல்லாவே புரிய வச்சிடுவாரு. ஸோ அதுக்கான ஒரு அறிவை நமக்கு புகட்டிடுவாரு அப்படின்றத மாணிக்கவாசகர் அவரோட வரிகள்ல எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். இது வந்து நம்ம படிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம அதை புரிஞ்சிக்கும் போது நம்ம இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து நமக்கும் அந்த அறிவு அப்படின்ற நமக்கும் அந்த அறிவை வந்து அவர் புகட்டுறாரு அப்படின்றத நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வரிகளும் அதுக்கான விளக்கங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். நான் உங்க Travel With Radii. ஓம் நம சிவாய.